அனைவருக்கும் வணக்கம். புதன ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த 2025 முதல் மாதம், இந்த மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் கிரகநிலை அமைப்பு உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, இந்த கிரகநிலை மாற்றம் எப்படி அமைய போகுது, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உறவுகள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது உங்களுடைய ஆழ் மனதில் இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும் இல்லையா, அந்த கவலை படிப்படியாக குறையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக குறையும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்குன்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாய் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி சுகஸ்தானத்தில் கேது பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். இந்த கிரக நிலை இப்படி அமைந்திருக்கு நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு. இதனால் எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னா, எதிர்பாராத பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு காரியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். திடீர்னு சின்ன சின்ன செலவுகளும் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் மருத்துவ செலவு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வீட்டை விட்டு வெளியில் தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். வியாபாரம் தொழிலெல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட வேண்டாம். நிதானமான முடிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மாதத்தில் உண்டு பண்ணும். கடன் விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சை கரெக்டாக பேசணும், மாற்றி மாற்றி பேசக்கூடாது. தொழில் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு தாமதமானாலும் கூட ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே சுறுசுறுப்பாகவும் பயம் இல்லாமலும் வேலை செய்கிற உங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் பயம் இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக நம்ம வேலையை முடிச்சிட்டோமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி உங்களுடைய உழைப்பு இந்த டைமு அதிகமாகவே இருந்தாலும் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இல்லாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உறவினர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வீட்டில் இருக்கிற பொருளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. விலை உயர்ந்த பொருளாக இருந்துச்சுன்னா ரொம்ப பத்திரமா கவனமாக வச்சுக்கிறது நல்லது. சொத்து விவகாரங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சின்ன சின்ன வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கணவன் மனைவி இடையே கூட கொஞ்சம் வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உறவினர்கள் நண்பர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் எதிர்பாராத திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். எதிர்பார்த்த காரியம் கூட கரெக்டாக முடியிற நேரத்தில் அது முடியாமல் கொஞ்சம் தாமதமாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் ஒரு விதமான பதட்டம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனையை கொடுக்கக்கூடும். அதனால் கொஞ்சம் பழக்க வழக்கங்களை குறைத்துக்கிறது நல்லது. ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரி விஷயங்களை கையாளும் போது ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கிறது நல்லது. இரவு நேர பயணங்களை கூட கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது இந்த மிதுன ராசி அன்பர்கள். அரசியல் துறையில் இருக்கிறவங்க எந்த காரியத்திலுமே அவசர முடிவு எடுக்காமல் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் நல்லது. திட்டமிட்டபடி காரியங்கள் நடத்தி முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணம் வரத்து கொஞ்சம் தாமதமாக கைக்கு வந்து சேரும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பணம் தாமதமாக வந்தாவே கூட ஒரு சிலருக்கெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதங்களில் ஈடுபடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணியிலையும் கூட கரெக்டான டைமில் முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்ற இடத்துலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி சின்ன சின்ன கலவரங்கள், பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் யோசிச்சிங்கன்னா இதை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெற முடியும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த மிதுன ராசி மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாகவே கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள், உறவினர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் வரும். பயணங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். பயணங்களும் உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். வங்கியில் உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே தெய்வ காரியங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட வேண்டாம். பொது இடங்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. பெற்றோரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் உங்களுடைய பெற்றோருடைய ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்துங்க. உறவினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி இதுனா வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு தொழிலை இந்த டைமு நீங்கள் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டும் பெற போகிறீங்க. உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிலம், வீடு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இந்த டைமு கைகூடி வரும். ஒரு சிலரெல்லாம் வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீடுக்கு குடிபெயர்றதுக்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு புதிதாக ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட பணி நிரந்தரம், பணியில் சின்ன சின்ன பதவி உயர்வோ அல்லது இடமாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். வியாபாரம் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பெல்லாம் தேடி வரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி தடைப்பட்டு பாதியில் நின்ற ஒரு கல்வியை கூட இந்த டைமும் தொடர்ந்து நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க கட்டுமான தொழிலை பாதியிலே விட்டுட்டு வந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு மறுபடியும் போய் அதை செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மாதத்தில் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க எதிரிகள் வசம் சிக்காமல் கொஞ்சம் நூதனமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பாராட்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அனைவருடைய விஷயத்துலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அது நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதையுமே தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் ஈடுபடக்கூடியவங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய தைரியத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய அனுபவ அறிவு இந்த டைமு கை கொடுக்கும்.
உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய புதன்கிழமை தோறும் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த ஜனவரி மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 29, 30, 31 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.